கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு ஆறாம் வசனம். அள்ளித்தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோட திரும்பி வருவான். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல சங்கீதக்காரன் சொல்லும்போது, இந்த சங்கீதம் ஆல்ரெடி தியானிச்சுட்டு இருக்க மாதிரி இந்த சங்கீதம் இந்த அதிகாரம் ஃபுல்லாவே சிறையிருப்பை திருப்பதற்கு எதுவாக பாடின சங்கீதம். கடைசி வசனம் அவங்க சொல்லும்போது, அள்ளித்து விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான். ஆஹ் ஒரு விவசாயம் பண்ண போறாங்கன்னா அவன் இருக்குது இருக்கிற நெல்லை அழுது கொண்டு போடுறான், ஆனா கம்பீரத்தோடு அவன் திரும்பி வாரான் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து சிறையிருப்பை திருப்பதற்கு எதுவாக சொல்லக்கூடிய ஓமையா சொல்லக்கூடியது. நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம அநேக சிறையிருப்பை போயிருக்கலாம். கண்ணீர் அள்ளி அந்த அள்ளி அழுத்து இந்த விதைக்கிறவன் அழுதுகிட்டு போற மாதிரி அவன் அழுதுகிட்டு நம்மளுடைய கண்ணீரோடு நம்ம நிறைய கவலைகள் இருக்கலாம். வியாதி சிறையிருப்பா இருக்கலாம், என்ன சிறையிருப்பா இருந்தாலும் நம்ம அழு அழு அழுகையின் பள்ளத்தாக்கு போயிருப்போம். ஆனா திரும்பி வருவோம். திரும்பி தேவன் வர கிருபை செய்வார். வரும்போது கம்பீரத்தோடு திரும்பி வருவோம். அதுதான் பைபிள்ல சொல்லிருக்காங்க. நம்ம இந்த பேஸ் மெசேஜை கேட்க ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே ஏதாவது நீங்க கண்ணீர் பள்ளத்தாக்கில் போயிட்டு அப்படி போயிட்டு இருக்கலாம். ஆனா பை வேதத்துல முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா திரும்பி வர்றது, இஸ்ரவேல் ஜனங்கள் திரும்பி வர்றது, சிறையிருப்பன் திருப்பி வர்றது, விழுந்தவன் எந்திக்கிறது, பாழான ஸ்தலங்கள் கட்டுறது. அது பைபிள் அநேக தரத்துல விசேஷம் போட்டிருப்பாங்க. மரித்தவன் எழும்புறது, இது தேவனுக்கு ஒரு தேவன் கிரியை செய்யணும்னா இதெல்லாம் முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் இருக்கும்ல. அங்க தேவன் கரத்தை வைக்கும் போது அங்க ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார். முடியாதுன்னு ஒரு எந்த காரியம் தேவனுக்கு கருத்து கிடையாது. அதுக்கு வேதத்தில் அநேக எக்ஸாம்பிள் இருக்கு, அநேக இது தேவன் நமக்கு கொடுத்துருக்காரு. இதுலயும் நான் இந்த இந்த மெசேஜ் கேட்கிற நம்ம மத்தியிலுமே நம்ம வாழ்க்கையில ஏதாவது காரியங்கள்ல எந்த எத்தனை காரியங்களாலும் சிறையிருப்பாகி கண்ணீரோடு நடந்து போயிருப்போமானால் இந்த ஜெபிக்கிற வேளையில மறுபடியும் நம்ம திரும்பி மறுபடியும் தேவன் வர கிருபை செய்வார். சாட்சியாக வர கிருபை செய்வார், கம்பீரத்தோடு வர கிருபை செய்வார். தேவன் தம் கிருபை செய்வாராக. ஆமென்.